ஹலோ மக்களே, பன்னெண்டாவது எபிசோடுக்குள்ளே போயிடலாம். மாஸ்க் போட்டிருந்தவன் மாஸ்க்கை கழட்டுறா. ம- மருந்து வ- பூ பறிக்க வந்திருக்கா. அப்போ நருட்டோவை பார்க்குறான். நருட்டோ கழுத்தை நெரிக்க வரா. டக்குன்னு பார்த்தீங்கன்னா டாசுனா வந்து எங்கே போனேன் நருட்டோ அப்படின்னு கேட்குறேன். கேட்டதுக்கு சாக்குரா சொல்கிறா, அவன் மரையேறி மரையேறியே சாவ போகிறா, கக்காஷி நல்லா இருப்பேன், அவன் சூப்பராக பண்ணுவேன்னு சொன்னோடனே அவள் க கழுத்தை பிடிக்காம விட்டுட்டு எழுப்புறா. அப்போ சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறேன். நான் மருந்துக்கு பூ பறிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பூ பறித்து கொடுத்துட்ருக்கேன் நருட்டோவும் சேர்ந்து மூலிகைக்காக. நீ நிஞ்சாவான்னு கேட்குறா. ஆமாம் நான் நிஞ்சா தான் அப்படின்னு சொல்கிறான். சரி உனக்கு முக்கியமானவங்கன்னு யாராவது இருக்காங்களா? முக்கியமானவங்கன்னா யார் அப்படின்னு கேட்குறேன். அப்போ தான் நினச்சி பார்க்குறா பழசெல்லாம். சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருக்கும் போது ஒரு நாயை அடிச்சு போடுறா. குட்டி நாய் வருது. குட்டி நாய் வந்தோடனே சாபுசாவை நினச்சி பார்க்குறா. அடுத்து பார்த்தீங்கன்னா உன்னைய யார் பாதுகாக்கிறவங்களோ அவங்க தான் உனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு நான் பொண்ணு இல்லை பையன்றான். நருட்டோ ஷாக் ஆகுறேன். அப்புறம் நருட்டோ அவளும் சாஸ்கேவும் கிராஸ் ஆகுறாங்க. அப்போ கக்காஷி தேடுறான் எங்கடான்னு பார்த்தா நருட்டோ மேலே நிற்கிறேன். டக்குன்னு உழுகுற மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணுறேன். டக்குன்னு பார்த்தா கால் எடுத்துக்கிச்சு. டக்குன்னு சாஸ்கே வந்து காலை கேப்சர் கேட்ச் பண்ணிடுறேன். டக்குன்னு அவன் பார்த்தா அவங்க அப்பா ஃபோட்டோ வச்சு அழுதுகிட்டு இருக்கான். சாபுசா ஒன்றும் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா ரெண்டு பேரும் மரத்தோட உச்சியில் ஏறி ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் நல்லா மரத்தை ஏறிட்டோம் அப்படின்னு சொன்னோடனே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது நான் உங்ககிட்ட பொய் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது நாங்கள் ட்ரைனிங் எடுத்துட்டோம் காப்பாற்றிட்டோம்னு சொன்னோடனே ஹினாரி வந்து நீங்கள் தான் எதுவும் எவ்வளோ ட்ரைனிங் எடுத்தாலும் காட்டோட ஆள் ஒன்றும் பண்ண முடியாது, உன்னைய நருட்டோ சொல்கிறேன் உன்னைய மாதிரி அழுதுகிட்டு இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அப்புறம் ஹினாரி வந்து தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கும் போது கக்காஷி சொல்கிறேன், நருட்டோ வித்தியாசமானவன், அவனுக்கு சின்ன வயசுலேயே குடும்பம் இல்லை, அழுது அழுது க களைச்சு போயிட்டேன், அதுதான் உண்மை, அதனால அவன் எப்போவுமே இருப்பேன்னு சொல்லிட்ட உடனே எல்லாரும் காலையில் எந்திரிச்சு க க அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போனோடனே நருட்டோ எந்திரிச்சு என்னைய விட்டுட்டு போயிட்டாங்களா, டக்குன்னு ச ட்ரெஸ் எல்லாத்தையும் மாற்றிட்டு போனால் எல்லாமே செத்து கிடக்கு. என்னடா செத்து கிடக்குன்னு பார்த்தா ஆளுங்கலாம் அடிச்சு போட்டிருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு மிஸ்ட் ஆகுது. என்னன்னு பார்த்தா சாஸ்கே கையை நடுங்குது. என்ன பயந்துட்டியான்னு சாபுசா கேட்க, ஆமாம் பயந்துட்டேன், இதுவரை வன் நீ வரலல அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு வெட்டு உழுகுது. என்னன்னு பார்த்தா எல்லா வாட்டர் கொண்டு வரைக்கும் இதோட எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோட்லேயே சந்திக்கிறேன்.